நிறைய ரேரான வெரைட்டிஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேரான ஃப்ரூட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஸ் வீடியோ உங்களுக்காக காத்திருக்குங்க. எல்லாமே அப்டேட். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலி ஃபுல்லாக பரவி விடணும் அப்படின்னா இந்த செடி வளர்க்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வீட்டு மொட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா வரும், நல்லா இதுவும் பூக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா புதுசா ஸ்டாக் வந்து பட்ஸ் எல்லாமே ஒவ்வொரு சின்ன சின்னதா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. சின்ன சின்ன சின்னதா இந்த செடி வாங்கி வச்சிட்டீங்கன்னா போதும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை கட்டி நீங்க வந்து ஒரு பூந்தலையோ இல்ல வந்து சாமிக்கு வச்சீங்கன்னா அது குங்குமம் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி கட் பண்ணி நல்லா யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும் தான் செடி நல்லா புதராட்டம் வரும். இந்த மூணு பேரும் ஒரே பேர் தாங்க. ஓகே, இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்கு. இதோட லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குண்டு மல்லி மல்லி பூ மாதிரி நிறைய முட்டுகள் வைக்கும். ஓகேங்களா? இதோட ஃபிராக்ரன்ஸ் எப்படி இருக்கும் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, உதிரிச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்துட்டே இருக்கும் பாருங்க. அழகா பார்த்தா நல்லா உருண்டையா இருக்கும். ஓகேங்களா? ஒயிட் கலர் இருக்கும். இந்த பிளான்ட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிளான்ட் ஹைட் வந்து பாருங்க. இந்த இலையில பெருசா பூக்கும், நல்லா பெருசு பெருசா பூக்கள் வரும். சூப்பரான இது. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்கு உடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆன்லைன் ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ண போகிறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் ஒன்றுமே பார்சல் எதுவுமே நீங்கள் போடல, என்ன அப்டேட்டுமே தரல அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காக எல்லா வெரைட்டிஸும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேகரிப்பாக ஒவ்வொரு வெரைட்டிஸும் நீட்டாக கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் இத்தனை நாளாக கேட்டது ஓகேங்களா. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மருவு செடியாவது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்தாவது, இதில் வந்து கிருஷ்ண கமலத்தில் மூணு கலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிலியா சின்ன பிளான்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது வந்துருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணிமுல்லா வந்துருக்குது. நிறைய ரேரான வெரைட்டிஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேரான ஃப்ரூட்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஸ் வீடியோவும் உங்களுக்காக காத்திருக்குங்க. எல்லாமே அப்டேட் ஆகும் கேட்லாகில், நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஓகேண்ணா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்லேயே ப்ரைஸோட செடியோட விலை எல்லாமே இருக்கும். நீங்கள் வேணுமாக்கிறது புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நாங்கள் அனுப்புவோங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? செடி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்டை மட்டும்தாங்க இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு செடி வாங்குறீங்க, எங்ககிட்ட வாங்குறீங்க, ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள் வாங்கினா கூட எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் சொன்ன தேவையில்ல, என்னோட கஸ்டமர் நீங்கள் பார்க்குறீங்களா யாரா ஆல்ரெடி இப்போ ஏன்னா நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பேன். உங்களோட கமெண்ட்லாம் நீங்கள் பதிவு பண்ணலாம். ஓகேங்களா? உங்களோட எங்ககிட்ட ஒரு பிளான்ட்டோட குவாலிட்டி எப்படி இருக்கும், நாங்கள் எந்த மாதிரிலாம் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோங்க எல்லாமே. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் வந்துருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கண்டினியூ வரும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்துருக்குதுன்னா இப்போ வந்து பூ கலெக்ஷன் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வகைகளை பற்றி தான் இந்த வீடியோ. புதிய புதிய கலெக்ஷன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா பூ வகையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூங்க. ஓகேங்களா? இது பேரை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம். ஓகேங்களா? அந்த கிருஷ்ண கமலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் நம்மக்கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூவோட பெட்டல்ஸு, அதோட அழகு, அது அமைப்பே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு இது கல் சிதக்கிற மாதிரி அழகாக அப்படியே மடிப்பு மடிப்பாக அழகாக பார்த்தீங்கன்னா இதோட பெட்டல்ஸ் வந்து பெருசாக இருக்கா, அதோட பெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக அப்படியே ஸ்பைடர் பூச்சி மாதிரி இருக்கா. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பை பார்க்கும்போதே இந்த பூ மேக்ஸிமம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்து செடியாகவும் வளர்க்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி போல் வளர்க்கக்கூடிய செடி. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி ஏறி எல்லா இடத்துலையும் பூ வச்சு ரப்பாக இருக்கும். ஓகே, ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலி ஃபுல்லாக பரவி விடணும் அப்படின்னா இந்த செடி வளர்க்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுமே ஆர்ச்சி மாதிரி ஏற்றி விட்டு வீட்டு ஃபுல்லாக பூக்கணும் அப்படின்னா இந்த பூ வாங்கலாம். செம்ம ஒரு ஃப்ராக்ரன்ஸில் ஒரு ஃப்ளவர் தான். ஓகேங்களா?
ஏன்னா வந்து ஃப்ராக்ரன்ஸ் இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் தாங்க. ஓகேங்களா? இது பேர் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலான்னுவாங்க, இல்லை ஃபேஷன் ஃப்ளவர்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இன்ச்சு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸ் இது மாதிரி மொட்டுக்களோடய அவைலபிள் இருக்குது. இது மாதிரி வந்து கொடி கட்டி இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாட்டு ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து வந்து கீழே நடுறதா இருந்தால் கீழே நட்டு ஒரு நூல் மாதிரி கட்டி விட்டிங்கன்னா அப்படியே கொடி போல் ஏறி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இல்லை நான் சின்னதாக வளர்க்கணும் நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பூக்களை வந்து சின்னதாகவே இருக்கும். அப்படி இல்லை நான் தொட்டியில் தான் வச்சு வளர்க்கணும், தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் ராடோ இல்லை வந்து ஒரு பைப்போ இந்த மாதிரி வச்சு கட்டி விட்டிங்கன்னா அதிலே ரோலாகி அழகாக பூத்துட்டு இருக்கும். நீங்கள் சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பூக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பூக்கு தான் ஒரு நாளில் ஃபுல்லாக வந்து அரிசி பார்த்தீங்கன்னா சுருங்கிரும். இதுதான் கிருஷ்ண கமலம். இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா லோவான பராமரிப்பு தாங்க. நீங்கள் அதிகமான பராமரிப்பு கிடையாது. நார்மலாக ஆட்டு எரு மாட்டு எரு தொழு உரங்களை போட்டாவே இந்த கிருஷ்ண கமலம் சூப்பராக வளரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு நியூவாக ஸ்டாக் வந்துருக்குங்க. சும்மா சூப்பரான பிளான்ட், எல்லாமே ஃப்ரெஷ் பிளான்ட். ஓகேங்களா? நீங்கள் பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெட் கலர் கிருஷ்ண கமலம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பூவோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? இந்த செடி வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் அடுத்த கலரை நாம் பார்க்க போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான கலர் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பாட்டில் புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடி வழி அதே சேம் மாடல் ஃப்ளவர் பூக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் தான் வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா முன்ன பார்த்தா ரெட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயலட் கலரில் வரும். இது நிறையா பூ பூக்கும், நல்லா ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஃப்ளவர். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாமே இப்போ தான் பட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்று சின்ன சின்னதாக வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சின்ன சின்ன சின்னதாக எல்லாம் பட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரான பிளான்ஸ் நியூவாக அரைவல் வந்திருக்கு. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி நம்ம அடுத்தது பார்க்க போகலாம் வாங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஃப்ளோரான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் ஃப்ரூட்டோட பூ எப்படி இருக்குமோ அதே மாடல் இருக்கும். வந்து வந்து கொஞ்சம் பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸாக இருக்கும். நல்லா வந்து பெருசாக பூக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பூக்கும். ஓகே. ஆனால் இது லீஃபே பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஃப்ரூட்டோட லீஃபு அதே சேம் மாடல் இருக்குங்க. பாருங்க, நல்லா வெட்டு வெட்டாக கேப் வருதா. இதோட பார்ட் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரான்ச்சஸாக கூடயும் இருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா பட்ஸ்கள் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்களேன், மொட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வரும். நல்லா இதுவும் பூக்கும். ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க அந்த மூணு கலர் வேணுமானா புக் பண்ணிக்கலாம். இல்லை எனி ஒன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்த பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாசனை தரக்கூடிய ஒரு இலை தாங்க.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மருவு செடின்னு சொல்லுவாங்க. இந்த லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக பட்ஸ் இருக்கா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூவாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. பூவோட மாலை கட்டுறாங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முளம்பூ கட்டுவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமந்தி பூவில் வச்சு கட்டுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ஒரு செடி தாங்க. ஓகேங்களா? நிறைய மருத்துவத்துக்கு யூஸ் ஆகுது, மூலிகைக்கு யூஸ் ஆகுது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை வச்சு கட்டுறதுக்கு யூஸ் ஆகுது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன செடி வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை கட்டி இது நீங்கள் வந்து ஒரு கூந்தல்லையோ இல்லை வந்து சாமிக்கோ வச்சிங்கன்னா அது கும்மு கும்முன்னு வாசனையாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணால் மட்டும்தான் செடி நல்லாயிருக்கும். இல்லை நிறைய பேர் வாங்கி வச்சிருவாங்க, கட் பண்ண விட்டிங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடியெல்லாம் கருகி அப்படியே காய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த செடி வளர்ச்சியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியாக சூப்பரான பிளான்ட்டு நியூவாக அரைவல் வந்திருக்கு. யாருன்னா மருவு செடி வேணும் அப்படின்னா ஒரு சின்ன தொட்டிலே ஓகேங்களா, ஒரு பதினாறு பன்னெண்டு பத்து பத்து இன்ச் பாட்டோ இல்லை பன்னெண்டுக்கு பன்னெண்டு பாட்டோ இல்லை ஒரு ஆறு இன்ச் பாட்டில் கூட வச்சு நம்ம வளர்த்துக்கலாம். ஒரு சின்ன இடம் தான் போதும். ஓகேங்களா? இந்த மருவு செடி வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க. அதிகமாக தண்ணி கொடுத்தாலும் சும்மா ட்ரையாகவே வந்து அழகாக வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் வந்திருக்கு பாருங்க. இந்த ஒரு நூறு செடி வந்திருக்கு. ஓகேங்களா? வாங்க அடுத்த செடி பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மறி கொழுந்து செடி. ஓகேங்களா? மறி கொழுந்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கொத்தமல்லியோட தலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். என்ன தம்பி இதெல்லாம் மறி கொழுந்து அப்படி வரவங்களும் என்ன தம்பி கொத்தமல்லி செடியெல்லாம் விற்கிறீங்க, கொத்தமல்லி இலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டோன்னே நல்ல வாசனைங்க. அப்படியே தொட்டு இப்படி இது பண்ணி இப்படி மோந்து பாருங்கள், செம்ம ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா மாலை பூ கட்டுறதல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. நிறைய சென்ட்டு தயாரிக்கிறாங்க, நிறைய மூலிகைக்கு இதாகுது. இதோட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஃபீட். ஓகே, நல்லா பிரான்ச்சஸோட இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி கட் பண்ணி நல்லா யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் செடி நல்லா புதராட்டம் வரும். இல்லைனா வந்து யூஸ் பண்ணாத இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடியில் கருகுது பாருங்கள், இந்த மாதிரி கருகு. ஓகேங்களா? நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆகிருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணலாம் கூட பரவாயில்ல, கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்கன்னா தான் புதராட்டம் நல்லா கிளம்பி அழகாக துளிர் விட்டு வரும். இந்த மாதிரி கொழுந்து வேணுமாக்குறவங்க நீங்களும் புக் பண்ணிக்கலாம். புதுசாக ஸ்டாக் வந்துருக்கு. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் முல்லைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இலங்கை முல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த முல்லைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் கமெண்ட் ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயே ஆகுது. நிறைய பேர் கேட்டுச்சிங்க ஸ்ரீலங்கன் மல்லி கொண்டு வாங்க, ஸ்ரீலங்கன் மல்லி கொண்டு வாங்க. ஓகே, உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள் மொட்டுக்களோட வந்திருக்கு. பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்குங்க. பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டு தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி டு ஒரு அடி தான் இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொட்ஸ் வந்து நிறைய குண்டு மல்லி மல்லிப்பூ மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஓகேங்களா? இதோட ஃப்ராக்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃப்ராக்ரன்ஸில் வந்து சுத்தமாக இல்லைங்க. ஓகே, ஆனால் ஃப்ராக்ரன்ஸ் வாசனையே இல்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து நிறையா பூக்கும், ஒரு பஞ்ச் மாதிரி பூக்கும். நீங்கள் வந்து ஒரு புதர் டைப் மாதிரி ஒரு குண்டு மல்லி எப்படி செடி வளர்க்குறோமோ அதே மாதிரி வளர்த்துக்கலாம், கட் பண்ணி விட்டுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமிக்கு பூஜைக்கு அறுத்தாலும் சரி, தலைக்கு வச்சுக்கலாம்னு சரி, பூக்கள் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ மாதிரி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் பட்ஸ் எல்லாமே நான் க உங்களுக்கு பறிச்சே காட்டுறேன். குண்டு மல்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் மல்லின்னுவாங்க. எப்படி குண்டு மல்லின்றாங்களோ அதே மாதிரி ஸ்ரீலங்கன் மல்லின்னுவாங்க. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம், ஒரு குரோ பேக்கில் வச்சு வளர்த்துக்கலாம். இந்த பிளான்ட்ஸும் நியூவாக நம்மக்கிட்ட அரைவல் வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க நிறைய பேர் விரும்பி கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பெட்டல்ஸ் ஓப்பன் ஆகி அழகாக இருக்கு பாருங்க. ஓகேங்களா? இது நல்லா ஒரு புது டைப்பில் நிறைய பூக்குங்க, சூப்பராக இருக்குது. நான் பார்த்தேன் அந்த செடி, நான் அதனால பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் கொண்டு வந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்க, புக் பண்ணுறதா தான் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மதுகாமின்னு சொல்லக்கூடிய முராயா. ஓகேங்களா? இது முராயா பிளான்ட்னு சொல்லுவாங்க, இல்லை ஆரஞ்சு ஜாஸ்மின் சொல்லுவாங்க, இல்லை மதுகாமின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பேரும் ஒரே பேர் தாங்க. ஓகே, ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. இதோட லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிராடாக கருவேப்பிலை இலை மாதிரியே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கச்செடி இலை மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ எந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி பூக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா இது பூவோட ஃப்ராக்ரன்ஸ் மோந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா நம்ம ஆரஞ்சு பழ வாசனை எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆரஞ்சு பழம் மல்லின்னு கூட சொல்லலாம். ஓகே, நாங்கள் பாருங்களேன் எல்லாமே நியூவாக ஸ்டாக் வந்துருக்குங்க. ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு. பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் நம்மகிட்ட தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஓகேனா?
இது மதுகாமின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இது யாருக்குன்னா வேணும்னு நினச்சா நம்ம கூட புக் பண்ணிக்கலாம். நல்லா பஞ்சு பஞ்சாக நிறையா பூக்கும், சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஓகே, நல்ல ஒரு வாசனையான ஒரு ஃப்ளவர். இதுவும் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ மாதிரி கொத்து கொத்தா பூக்கும். நல்லா வந்து ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் நல்லா புதராட்டம் வளர்த்துக்கலாம். ஓகே, ஏன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டு வளர்த்துக்கலாம், எப்படி வேணால் வளர்த்துக்கலாம். இல்லை பார்டர் செடியாகவும் வச்சுக்கலாம். ஒரு தரமான பிளான்ட்டு வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறத பார்த்தீங்கன்னா அலமெண்டாலே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஒயலட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயலட். ஏன்னா நார்மல் ஒயலட் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோ மாதிரி அழகாக இருக்கும். பூ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பூ அவ்வளோ சீக்கிரமாக கீழே கொட்டாது. ஓகே, ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஓப்பன் ஆனாலும் அப்படியே இருக்கும். இந்த பிளான்ட் எல்லாமே நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் த்ரீ ஃபீட் வரைக்கும் வந்திருக்கு நம்மக்கிட்ட. நீங்கள் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்த டைப்பில் நீங்கள் கட் பண்ணி விட்டு ஒரு செடியாகவும் வளர்த்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து கொடி போல் வளர்க்கணும் கூட கொடி போல் வளர்த்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ ஆர்ச் மாதிரி இப்படி வந்து நிலபுருசு மாதிரி இப்படி இப்படி வரும். ஓகே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிளேஸில் ஒரு அட்ராக்டிவாக ஒரு வந்து கார்டன் வச்சிருக்குன்னா அதில் வச்சா சூப்பராக இருக்கும். இல்லை வந்து காம்பவுண்டு வால் வாரம் வச்சுட்டிங்கன்னா அப்படியே அழகாக எட்டி பார்க்கும். பூ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சைடில் எட்டி பார்க்கும். அப்புறம் ரேடியோ மாதிரி ரேடியோ போட்ட மாதிரி பாட்டு பாடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு எட்டி பார்க்குதுன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு எட்டி பார்க்குதா, இது பாருங்க எட்டி பார்க்குது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் இந்த டார்க் கலர் அலமெண்டா பூ நம்மக்கிட்ட செடி அவைலபிள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்துருக்கு பாருங்கள். எல்லாமே எல்லாமே இதுலையும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்ட் வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்தோ ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில வச்சு வளர்த்துக்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் இல்லை டெரஸ் கார்டன்லையோ இல்லை வீட்டு மேலே ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட தாராளமாக வச்சுக்கலாம். இது அதிகமாக வேர் போகாது. விருப்பப்பட்டவங்க இந்த கலெக்ஷன் வாங்கிக்கலாம். ஓகேனா, வாங்க சார் அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மணிமுல்லா. ஓகேனா, அந்த மணிமுல்லா ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் நூறு கொண்டு வந்துங்க, உடனே உடனே சேல்ஸ் ஆகி நிறைய காலியாயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பூக்குதுங்க. நம்ம பாருங்க ஒரு சின்ன செடி தான், இதுலேயே பார்த்தீங்கன்னா பூ வச்சிருக்கு பாருங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ லென்த்துன்னு சொல்ல முடியும், அவ்வளோ லென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ அப்படியே கொத்தும், பெல் மாதிரி அப்படியே ஃபுல்லாக பூ வந்துகிட்டே இருக்கும். ஒரு அழகுக்காக ஒரு கொடி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அந்த கொடி வாங்கிடலாம். எங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் பூ பூக்கணும் அழகாக ஒரு அப்படின்னா செம்மையாக பூக்குங்க. அப்படி லென்த்து லென்த்தாக பயங்கரமாக ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்துன்னு சொல்லலாம். செம்ம ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும், நிறைய பூ பூக்கும். இதோட ஃப்ராக்ரன்ஸ் எப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். மைல்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸுங்க, ரொம்ப ஒரு ஃப்ராக்ரன்ஸ் சொல்லலாம் மைல்டாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்டரான ஃப்ராக்ரன்ஸில் இருக்குது. இதே நிறையா ஃப்ளவர் வச்சுருந்தா இன்னும் ஃப்ராக்ரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு பூ தான் இருக்குது, நாலு பூக்கே எனக்கு வாசனை இருக்குன்னா இன்னும் நிறைய பஞ்ச் பஞ்சாக பூ பூக்கும்போது செம வாசனையாக கூட இருக்கலாம். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் வந்திருக்கு, நியூவா ஸ்டாக்கு எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். ஒன் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடி ஓடி கீப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி வகை தான். இது மணிமுல்லான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, மணிமுல்லா யாருக்குன்னா வேணும்னு நினச்சுன்னா புதுசாக ஸ்டாக் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஃப்ளவர். ஓகேங்களா, அந்த மெட்ரோ ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பெண்டான்வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பூ எப்படி பூக்குமோ அதே மாதிரி தான் பூக்கும். நான் ஆல்ரெடி நம்ம பூ பூத்ததெல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள் எல்லாமே மொட்டுக்கள் வச்சு இருக்குது. ஓகேங்களா, இங்கே பாருங்க பூ எங்கன்னா இருக்கான்னு பார்க்கலாம்.
எங்கேயுமே பூவே இல்லை. ஆனால் மொட்டு தான் இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. அங்கே பூ இருக்குது பாருங்கள், இங்கே பூ இருக்குங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பூக்கள் இப்போ பூ உதிரிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் ஸ்டார்டிங் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா மகரந்த தூள் வந்து அழகழகாக நிறையா இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ கலர்ஸ் இருக்கும். ஓகேனா, இது வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு. இதோட பிளான்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா நல்லா த்ரீ ஃபீட் ஹைட்டில் சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களுக்கு இந்த கோல்டன் பென்டாவும் கேட்லாக்கில் இருக்கும். செக் பண்ணி பார்த்து வாங்கிக்காங்க. தரமாக இருக்கும். நிறைய தேன் பூச்சி வரும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இட்லி பூ எப்படி ஒரு நாள் பூத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதே மாதிரி பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இட்லி பூ மாதிரி அழகழகாக பூக்கும் பஞ்சு பஞ்சு. ஓகேங்களா, வேணும் மக்களவங்க இதுவும் புக் பண்ணிக்காங்க கோல்டன் பென்டா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடு அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஃப்ளவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் கலர். ஓகேங்களா, ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பூவோட பெட்டல்ஸ் எல்லாமே பாருங்கள். இது வந்து சின்ன செடியிலே இந்த மாதிரி இருக்குது. ஒன்று பெருசாக போகும்போது நல்லா பெருசு பெருசாக பூக்கள் வரும். சூப்பரான இதுவும் ஒரு அட்ராக்டிவான பிளான்ட். ஓகேங்களா, பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் மொட்டுகளோ இல்லைனாலையும் பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடியில் தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. நீங்கள் இதுவும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இதுலையும் பார்த்தீங்கன்னா எல்லா செடியிலும் பார்த்தா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். Metro flower red colour available இருக்குது. வேணும் பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா எக்கு சம்பங்கிங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை செண்பகம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கு சம்பங்க. ஏன் இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கு சம்பங்கன்னு சொல்கிறாங்களா? இது ஒரு ஃபே ஒரு ஃப்ளவர் கலெக்ஷன். இது ஒரு one of the ex exotic collection சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரியே இருக்குங்க. பூ வந்து அப்படியே முட்டை வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரி, முட்டை எப்படி வைக்கித கோழி அதே மாதிரி வரும். அப்படியே பொறுமையாக ஓப்பன் ஆகும். அழகாக பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரி உருண்டையாக இருக்கும். ஓகேங்களா, ஒயிட் கலரில் இருக்கும். இந்த பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஃபீட் ஹைட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதாகிட்டு மேலே இருக்கிற லீஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு லீஃப் தான் வந்து நியூவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது எல்லாமே ஒன் ஃபீட் ஹைட்டில் தான் பிளான்ட் அவைலபிள் இருக்கும். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக வளரக்கூடிய செடி. ஓகேங்களா, ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா செமி ஷேட் பிளேஸில் தான் வைக்கணும். ஓகேங்களா, நீங்கள் வந்து நிழலும் வெயிலும் வரக்கூடிய பிளேஸில் வச்சிங்கன்னா மட்டும்தான் இது நல்லா வளரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவுமே டைரெக்டான சன்லைட்டில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் நீங்கள் வைக்கிறீங்க மொட்டை மாடியில் வைக்கிறேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மேலே வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து பாதி நேரம் நிழல் பாதி நேரம் வெயில் அந்த மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா போதும். இந்த முட்டை செண்பகம் முட்டை வைக்கும். நீங்கள் முட்டை அந்த வாசனை எப்படி செண்பக பூ வாசனை இருக்கோ அதே மாதிரி இந்த முட்டை செண்பகத்தில் வாசனை வரும். ஓகேங்களா, இந்த எக்கு சம்பையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணிக்க. இதெல்லாம் எக்ஸாட்டிக். ஓகே, ரொம்ப ரொம்ப ரேரான கலெக்ஷன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடி நிறைய பேர் தேடி இருப்பீங்க. நம்மக்கிட்ட நீங்கள் என்ன கலெக்ஷன் வேணாலும் கேளுங்க, நாம கண்டிப்பாக கொண்டு வந்துருவோம். எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் பிளான்ட். என்னடா இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க, இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆனால் தான் நல்லா அழகாக வரும். ஓகே, பொறுமையாக வளரும். ஆங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக அதே வளர்ந்து வரும். நிழல் மட்டும் இருந்தால் போதுங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமா போகிறவங்க முட்டை சண்பகம் புக் பண்ணிக்காங்க. முட்டையை அப்படியே பார்த்துக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைசஸ் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பைசஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் வரும். இந்த இலையை சும்மா அப்படியே மடக்கி எப்படி பாருங்க, என்ன ஃப்ராக்ரன்ஸுக்கு என்ன வாசனை. இந்த லவங்க பூ பட்டை பிரியாணி இலை எல்லா மசாலா ஐட்டமும் அப்படியே கலந்து எப்படி பிரியாணி சாப்பிடும்போது அந்த வாசனை, அந்த மாதிரி வாசனை தரக்கூடிய செடி தாங்க இது பேர். இது வந்து இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சுகந்தின்னுவாங்க, ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் எல்லாமே கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நான் எடுத்து வச்சு காட்டுறேன். இந்த இலையில தான் இதோட ஃப்ராக்ரன்ஸே இருக்குது. நீங்கள் ஒரு பிரியாணி இலை செய்யும் போதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் பிரியாணி செய்யும் போதோ இந்த இலையை காய வச்சு அதில் போடலாம். இல்லை வந்து பச்சையாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க வச்சு போட்டிங்கன்னா போதும். ஒரு சூப்பரான செடி இந்த ஆல் ஸ்பைசஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைசஸ் தான். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் வச்சிங்கன்னா ஒரு பெரிய பாட்டை ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டோ இல்லை ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் பாட்டில் வச்சு நல்லா புஷ் டைப் வளர்த்துக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிழல் வைக்கலாம்னு நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இது வேணும் மக்களவங்க புக் பண்ணிக்கலாம். ஆல் ஸ்பைசஸ். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வீடியோ. புதிய புதிய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்ட் ஒன் வீடியோ. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ட் டூ வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் போகணும் ஓகேங்களா. ஒரே செடியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் நாலு கலர் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போகணும்னா நிறைய பேர் நீங்கள் அதிகமாக தேடி இருப்பீங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான கம்மியான ப்ரைஸில் சூப்பராக கொண்டு வந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பிளான்ட் பார்த்தா நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு ஓகேங்களா. நீங்கள் அதை பார்த்து வேணுமா கூட டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ஸ் ஓகேங்களா. அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வேணுமா இருந்தால் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் வராதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக்ல அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கலெக்ஷன் இருக்கும். அதில் ஒவ்வொரு செடியோட விலையும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எம்எஸ்எஸ்ல அனுப்புங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளான்ட்டாக இருந்தால் ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்புனா கூட சொன்னீங்கன்னா அதில் அனுப்பிடுவோம் ஓகேங்களா. நீங்கள் எதில் வேணுமோ புக் பண்ணி வைக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிட்டு போங்க மறக்காமல் ஓகேங்களா. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்னு உங்களுடன் விடைபெறுவது கதிர்வேல். Bye bye friends.